பன்னாட்டு உறவுகள் ஆய்வாளர் திரு முனைவர் குரு அவர்கள் வந்து இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், குறிப்பிட்டு இந்த பிரச்சனை தொடங்கும் போது அணு ஆயுதம் சார்ந்த விஷயங்களாக தான் தொடங்குச்சு. இப்போ அந்த அணு ஆயுதங்கள் இருக்கக்கூடிய இடங்களை வந்து அமெரிக்கா வந்து தகர்த்திருக்கு அப்படிங்கிற விஷயத்த பதிவு பண்ணுறாங்க, நடந்திருக்கு. ஈரானும் வந்து அதை நோக்கி தான் வந்து போகிறாங்க, நடந்திருக்கு, இத்தகைய ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்ட்டு. இதில் வந்து அணு ஆயுதம் தான் வந்து பிரச்சனையா, இல்லை அந்த நாட்டினுடைய அதிமூத்த தலைவர் தான் வந்து பிரச்சனையா?
அதாவது இப்ப இன்னைக்கு காலையில அமெரிக்கா முதல் முறையாக நேரடியாக போர்ல உள்ளே நுழைந்திருக்கிறார்கள். இப்ப அவங்களுடைய தாக்குதல் வந்து எந்த மாதிரியான ஒரு இம்பாக்ட் ஏற்படுத்தி இருக்குங்கிறது இப்ப வரைக்கும் நமக்கு தெளிவாக தெரியல. அமெரிக்கா இஸ்ரேல் தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, போர்டோ என்று சொல்லப்படக்கூடிய அணு உலை, அணு ஆயுதங்களை தயாரிக்கக்கூடிய அணு உலை, அதை வந்து தகர்த்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா ஈரானை பொறுத்த வரைக்கும் என்ரிச்ட் யுரேனியம் அதை வந்து வேற இடத்துக்கு நாங்க மாத்திட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் இதனுடைய நிலை என்னங்கிறது வந்து நமக்கு இன்று நாள் செல்ல செல்ல அல்லது எதிர்வரும் நாட்கள்ல தான் நமக்கு தெளிவா தெரியும் என்று நினைக்கிறேன்.
ஓகே சார், இப்போ அடுத்தது இதில் ஒரு மிக முக்கியமான கேள்வி என்னென்னா, ஈராக்கோட வந்து நம்ம இதை பொருத்தி பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஈராக்லேயும் இதே மாதிரியான பல்வேறு அதாவது உயிருக்கு ஆபத்தான விஷயங்கள்லாம் வச்சுருக்காங்கன்னு சொல்லி அன்றைய காலகட்டங்களில் அமெரிக்கா இதே மாதிரி தான் தொடங்குனாங்க. இப்போ அதையும் இதையும் நம்ம எப்படி சார் பொருத்தி பார்க்குறது? சதாம் ஹுசைனுடைய இறுதி முடிவுகளும் அந்த விஷயங்களை நோக்கி தான் வந்துச்சு. ஸோ இந்த விஷயங்களை எப்படி நம்ம பொருத்தி பார்க்குறது?
நிச்சயமாக இதுக்கும் அதற்கும் வந்து சில ஒற்றுமைகள் இருக்கிறது, சில வேறுபாடுகளும் இருக்கிறது. 2003 ஈராக் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்திய போது அதை இன்னும் கொஞ்சம் குறிப்பிட்டு கவனித்தீர்கள் என்றால், இன்டர்நேஷனல் லா படி வந்து அவர்களுடைய நிலையை வந்து முதல்ல ஆரம்ப காலகட்டங்கள்ல தெளிவா விளக்கி அதற்கு அப்புறம் தான் அந்த போருக்குள்ள செல்லணும், ஈராக்கை தாக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு இடத்துக்குள்ள அமெரிக்கா சென்றிருப்பதை நம்ம பார்க்கலாம். அப்படி சென்றிருந்தாலுமே அது ஒரு படுதோல்வியில் தான் முடிந்தது என்பது சில ஆண்டுகள் கழித்து தெரிஞ்சது. இப்ப ஈரானை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இந்த போரை தொடங்கினது இஸ்ரேல். அதுவும் வந்து ஒரு அமைதி பேச்சுவார்த்தை, அணு ஆயுதங்கள் சம்பந்தமான ஒரு அமைதி பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருந்த பொழுதுல நடந்த ஒரு தாக்குதல். இதுல வந்து அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஆதரவாக இந்த போருக்குள்ளே சென்றது. அமெரிக்காவுக்குள்ளேயே பல எதிர்ப்புகள் இருக்கிறது. ஈராக் கூட ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது, ஈராக் கூட ஒப்பிடும் பொழுது அந்த காலகட்டத்தில் இவ்வளவு எதிர்ப்பு இருக்கிறத நம்ம பார்க்க முடியாது. இப்ப இப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில வந்து அடுத்த கட்ட நகர்வுகள் எப்படி இருக்கும் என்பது வந்து ஒரு குழப்பமான இடத்துல தான் இருக்கிறது. ஆனா நிச்சயமாக பன்னாட்டு அரசியலிலும் பொருளாதாரத்திலும் ஒரு பெரிய அதிர்வை இந்த நிகழ்வு ஏற்படுத்தி இருக்குதுன்னு தான் நம்ம பார்க்கணும்.
சார், இதில் வந்து மூன்று நாடுகள் நம்ம குறிப்பிட்டு பார்க்க வேண்டியதாக இருக்குது. China, Russia, அதே போல் வடகொரியா. இரண்டு நாடுகளினுடைய பார்வை வந்து தொடர்ச்சியாக முன் வச்சுட்டே வராங்க. வடகொரியா வந்து ஒரு மிக முக்கியமான வார்னிங்கை வந்து ட்ரம்ப்புக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த மூன்று நாடுகளுடைய முடிவுகள் வந்து ஈரானுக்கு சப்போர்ட்டிவாக போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா, இல்லை சைலண்டில் இருப்பாங்க அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாமா சார்?
கண்டிப்பாக இந்த மூன்று நாடுகளுமே வந்து ஒரு விதத்தில் அமெரிக்காவிற்கு எதிர்நிலையில ஒற்றை புள்ளியில் ஈரானுடன் நிற்கும் நாடுகளாகத்தான் நம்ம பார்க்கணும். இதுல நார்த் கொரியா வந்து முதலிலேயே அணு ஆயுதங்களை உற்பத்தி செய்ததனால் அவர்கள் மீது தாக்குதல் நடக்காது அப்படிங்கிற ஒரு தைரியம் அவர்களிடத்தில் ஓரளவு இருக்கிறது. இப்ப China வும் Russia வையும் நம்ம பார்த்தோம்னா, Russia வை பொறுத்த வரைக்கும் ஈரானியன் ரெஜிம் விழுகிறத வந்து அவங்க விரும்பல. ஏன்னா அது விழுந்ததுன்னா அமெரிக்காவிற்கு எதிரே நிற்கக்கூடிய தங்களுடைய ஒரு பார்ட்னர் வந்து இந்த கேம்ல இருந்து வெளியில போயிருவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவர்களிடம் இருக்கிறது. இதே போல China வை நம்ம பார்த்தோம்னா, China வை பொறுத்த வரைக்கும் இது ஒரு ஆப்டிமல் சுச்சுவேஷன் கிடையாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவும் ஈரானும் ஒரு போரில் இருப்பது வந்து ஆப்டிமல் சுச்சுவேஷன் இல்லை. ஆனா ஒரு ராஜதந்திர ரீதியாக நம்ம பார்த்தோம்னா, China வுடைய மெயின் ஸ்ட்ராட்டஜிக் தியேட்டரான பசிபிக்ல இருந்து அமெரிக்கா கொஞ்சம் வெளியேறலாம். மத்திய கிழக்கிலேயே அமெரிக்கா வந்து அதிகமாக இன்வால்வ் ஆனால் பசிபிக்கில் வந்து அவர்களுக்கு ஒரு பிரீத்திங் ஸ்பேஸ் கிடைக்கும் அப்படின்னு China நினைக்கலாம் இந்த இடத்துல.
சார், இதில் வந்து அந்த ஈரானினுடைய அதி மூத்த தலைவர் கமேனி வந்து மாற்றப்படணும், இல்லை கமேனியை வந்து அடுத்த கட்டமாக அவரை நோக்கி நகர்த்தணும், இல்லை கொலை செய்யப்படணும் அப்படிங்கிறது தான் ஒரே நோக்கமாக இருக்கா? அப்படி நடக்கும் பட்சத்தில் அது அரசியல் ரீதியாக எந்த அளவுக்கான ஒரு பிரச்சனையாக, எந்த அளவுக்கான ஒரு சிக்கலாக மாறும்?
இப்போ இந்த தாக்குதலுக்கு ஒரு 4-5 நாட்களுக்கு முன்னாடி பார்த்தோம்னா, முதலில் இஸ்ரேல், அதற்கு பின்பு ட்ரம்ப், இருவருமே வந்து ரெஜிம் சேஞ்ச் என்று சொல்லக்கூடிய ஈரானினுடைய அந்த அரசை மொத்தமாக கவிழ்க்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் இந்த தாக்குதலை வந்து பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நமக்கு தெளிவாகவே தெரிகிறது. ஆனா அது செய்வது அவர்களுக்கு சாதகமா என்பதையும் அவர்கள் யோசிச்சு கொண்டுதான் இருந்திருக்கிறார்கள் என்று நம்ம பார்க்க முடியுது. அப்படி இருக்கும்போது ட்ரம்ப் இன்னைக்கு காலையில இந்த தாக்குதல் நடத்திய பிறகு என்ன சொல்லியிருக்காருன்னா, ரெஜிம் மாத்துவது எங்களுடைய நோக்கம் அல்ல, இதோடு ஈரான் வந்து ஒரு ஒப்பந்தத்திற்கு வந்தால் நாங்கள் அந்த ரெஜிம் சேஞ்சை நோக்கி போக மாட்டோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. ஆனா இது எந்த அளவுக்கு உண்மை, இது வந்து சில நேரங்களில் தண்ணியில் எழுதி வச்ச ஒரு ஸ்டேட்மெண்ட் தானா அப்படிங்கிற மாதிரியான சந்தேகங்களும் இதை நோக்கி நிறைய இருக்கிறது.
கமேனி வந்து இந்த இரண்டு நாடுகளுக்கும் அந்த அளவுக்கான ஒரு அச்சுறுத்தலை வந்து கொடுத்துட்டு இருக்காரா? ஏன்னா இவ்வளவு காலம் வந்து அந்த விஷயங்கள் சார்ந்து பெரிய அளவில் கிடையாது. இந்த 60 நாட்கள் கொடுக்கப்படுது, அதன் தொடர்ச்சியாக 61வது நாள் வந்து இஸ்ரேல் நேரடியாக தாக்குதல் நடத்திடுறாங்க. ட்ரம்ப் வந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கும்போது கமேனி அந்த அளவுக்கான ஒரு அச்சுறுத்தல் வந்து இரண்டு நாடுகளுக்குமா இருக்காரா?
கமேனி அச்சுறுத்தலா இருக்காரு என்பதை வந்து நம்ம இரண்டு விதமா பார்க்கலாம். ஒண்ணு, ராஜதந்திர ரீதியாக பார்த்தோம்னா ஈரானை வந்து ஒரு மீளுருவாக்கம் செய்ய வேண்டும், ஒரு மீண்டும் ஒரு பவரா மிடில் ஈஸ்ட்ல கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து ஒரு 20 ஆண்டு காலமாக ஈரானிற்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கலாம். அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த ஆக்சிஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ், கல்ஃப் ஸ்டேட்ஸுக்கு எதிரான சில நிலைப்பாடுகள், பிற்காலத்தை முன்னாடி ஈரான் எடுத்த சில நிலைப்பாடுகள், இன்றுமே தொடரக்கூடிய இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடு, இது அனைத்துமே வந்து அமெரிக்கா ஒரு சந்தேக கண்ணோடு தான் 1979 பார்த்து கொண்டிருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. அந்த இடத்துல இருந்து பார்க்கும் பொழுது காமினியினுடைய அரசாங்கம் வந்து ஒரு த்ரெட்டாகத்தான் இவர்கள் இத்தனை நாள் பார்த்து கொண்டிருந்தார்கள், இப்பவும் அப்படித்தான் பார்க்கிறார்கள்.
ஓகே சார், இறுதியாக ஒரே விஷயம், இந்தியா வந்து இந்த விஷயத்தில் என்ன மாதிரியான நிலைப்பாடு எடுக்கிறதுக்கான ஒரு சூழல் இருக்குது? கடந்த காலங்களை ஒப்பிடும்போது பல்வேறு விமர்சனங்கள், பல்வேறு கருத்துக்கள் வந்து இருக்குது. இந்தியா எடுக்கக்கூடிய முடிவு தற்போது இருக்கக்கூடிய இந்த உலக சூழலில் வந்து சரியான ஒரு முடிவாக இருக்குமா?
இந்தியா இப்பொழுது வரை இந்த தாக்குதலை பற்றி பெரிதாக எந்த விதமான ஒரு விமர்சனமும் வைத்ததை நம்ம பார்க்க முடியறதில்லை. ஆனால் இந்தியாவிற்கு இதனால் பாதிப்பு இல்லையா என்று பார்த்தோம்னா இல்லை, நிச்சயமாக இருக்கிறது. இந்தியாவிற்கு ஒரு பெரும் சிக்கலை இதில் இருக்கிறது என்பதை நம்ம பார்க்க முடியுது. மத்திய ஆசிய நாடுகளுக்கு செல்லக்கூடிய இந்தியாவிற்கு இருக்கக்கூடிய ஒரே வழித்தடம் என்பது ஈரான் வழியாகத்தான் இருக்கிறது. அதனுடைய வெளிப்பாடு தான் இந்தியா சபாஹர் என்று சொல்லக்கூடிய ஒரு துறைமுகத்தை ஈரானில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க இத்தனை வருஷமாக. இது ஒரு பிரச்சனை. இன்னொரு பிரச்சனை என்னன்னா இந்தியாவுடைய எரிசக்தி தேவைகள். இப்போ இந்த போர் என்பது அதிகமாகி ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்மூஸை வந்து அடைக்கக்கூடிய ஒரு நிலை ஈரான் தள்ளப்பட்டால் அந்த இடத்தில் இந்தியாவினுடைய எரிசக்தி தேவைகள் எந்த நிலைக்கு செல்லும் என்பது ஒரு பெரிய கேள்விக்குறிதான். இது எல்லாத்தோட ஒரு முக்கியமான கேள்வி என்னன்னா இந்தியாவுடைய டயஸ்போரா, கல்ஃப் ஸ்டேட்ஸ்ல இருக்கக்கூடிய டயஸ்போரா, இந்த போர் பெரிதாகி கல்ஃப் ஸ்டேட்ஸையும் இந்த போருக்குள் உள்வாங்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டால் அங்க இருக்கக்கூடிய சுமார் ஒரு 90 லட்சம் இந்திய டயஸ்போரா வந்து என்ன ஆவாங்க அப்படிங்கிறதும் ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கிறது. இதை சுத்தி வந்து இந்தியா இன்னமுமே ஒரு கொஹரண்டான ஐடியா கொண்டு வந்திருக்கா என்பது இப்போதைக்கு நமக்கு தெரியவில்லை.
நன்றி சார். தொலைபேசி வாயிலாக இணைந்து பல விஷயங்கள், உலக நாடுகள் எப்படி இதை வந்து பார்க்கும், என்ன மாதிரி நடவடிக்கைகள் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, இந்தியா அந்த மாதிரியான நடவடிக்கை எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ட்டு ரொம்ப விரிவாகவே வந்து பரிதமிக்க ரொம்ப நன்றி சார்.